Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம Mahanyas வந்திருக்கோங்க. ஸோ Mahanyas வந்து பார்த்திங்கன்னா விளக்குத்தூணில் ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு ஷோரூமில் தான் இன்றைக்கி நம்ம நின்றுட்டு இருக்கோம். ஸோ நிறையா வெரைட்டிஸ் டெய்லி ஒவ்வொரு கலெக்ஷன் நம்ம பார்க்க போகிறோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வெரைட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா ரா சில்க் கலெக்ஷன்ஸ். இந்த ரா சில்க் வந்து ரொம்பவே வந்து யூனிக்கான ஒரு பேட்டர்ன் சாரீஸ்ங்க. இந்த சாரீ கலெக்ஷன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இல்லாத டிசைனே இல்லை. எம்ப்ராய்டரி கலெக்ஷன் இருக்குது, கட் ஒர்க் கலெக்ஷன்ஸ் இருக்குது, சீக்வன்ஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குது, நிறையா வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. ஸோ வாங்க இந்த ரா சில்கில் ஒவ்வொரு சாரியாக நம்ம பார்க்கலாம். ரேஞ்சஸ் வந்து பார்த்திங்கன்னா 1800லேருந்து ஆரம்பிச்சு 2500 ரூபாய் வரைக்குமே இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா தாராளமாக நம்ம இந்த மாதிரியான சாரீஸ் நம்ம வந்து வியர் பண்ணலாம். ஸோ வாங்க ஒவ்வொரு சாரியாக நம்ம பார்க்கலாம். காட்டுங்க. ஸோ நம்ம ஜஸ்ட் ஒவ்வொரு கலராக அப்படியே நம்ம வந்து ரேண்டமாக பார்க்கலாம். இருக்கக்கூடிய அவைலபிள் கலர்ஸ் இன்னும் வந்து நிறையா எக்கச்சக்கமாக இருக்குங்க. ஜஸ்ட் வந்து கடலில் வந்து ஒரு துளின்ற மாதிரி நிறையா இருக்க கலெக்ஷன்ஸில் ஜஸ்ட் சாம்பிள் தான் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் அழகான ஒரு பீகாக் ப்ளூ பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ. பேக்ரவுண்ட் வந்து கிரே கொடுத்துருக்காங்க. எம்ப்ராய்டரி வந்து பீகாக் ப்ளூவில் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க் வந்துடுது. ஸோ நல்லா திக்கனான மெட்டீரியலாக இருக்குது. சுத்தமாக உங்களுக்கு டிரான்ஸ்பரன்சி இருக்காது. ஸோ இதான் முந்தான. ஓகே, சாரீ ஃபுல்லாமே இந்த டிசைன் வருது. ஸோ ப்ளவுஸ் டிசைன் இது. ஓகே, சாரீ ஃபுல்லாமே ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் இந்த டிசைன் வந்துடுது, என்ன அப்படி தானே? ஓகே, ஸோ நல்லா கிராண்டாக இருக்கணும். ஆனால் வந்து ரொம்ப ஸ்டோன் ஒர்க்ஸ்லாம் இருந்து எனக்கு ரொம்ப கச்ச கச்சன்லாம் வேணாம் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி எம்ப்ராய்டரி பேட்டர்ன் சாரீ ட்ரை பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது அழகான ஒரு கிரே பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய சாரீ. இதில் டார்க் கலர்ஸ், லைட் கலர்ஸ் எல்லாமே இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒரு டார்க் ஷேடட் பார்த்தோம். இப்போ ஒரு லைட் ஷேடட் பார்க்கலாம். லைட் பிங்க்கில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ. இதுலேயும் ஃபுல்லாக உங்களுக்கு எம்ப்ராய்டரி பேட்டர்ன் டிசைன் வந்துடுது. அங்கங்கே அழகாக சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அது சாரியை ரொம்பவே கிராண்டாக அழகாக அப்படியே என்ஹான்ஸ் பண்ணி காட்டுது. ஓகே, இது சாரீ முந்தானையிலேருந்து அப்படியே ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த டிசைன் வந்துடுது. ஓகே, இதுதான் முந்தானை எம்ப்ராய்டரி பேட்டர்ன் வந்துடுது பாருங்கள். ஓகே, ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு ப்ளைனாக வரும். ஏன்னா சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு கொச்ச கொச்சம் டிசைன் வரும்போது இந்த மாதிரி ப்ளவுஸ் ப்ளைனாக கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ 1800லேருந்து 2500 ரூபாய்க்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸுங்க. ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற சாரீ கலெக்ஷன்ஸ் எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் மகன்யாஸோட காண்டாக்ட் நம்பர் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த சாரீ பிடிச்சிருக்குன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. மகன்யாஸோட காண்டாக்ட் நம்பரில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி சாரீ அவைலபிளாக இருக்கான்னு கேட்டு ஆன்லைன் மூலியமாகவே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாமே இதே டிசைன் ரன்னிங்கில் வரும். ப்ளவுஸ் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்கங்க. ஓகே, ஸோ பிளைன் ப்ளவுஸ் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. சாரீ உள்ளே வந்து காப்பர் அண்ட் ஒரு சில்வர் காம்பினேஷனில் உங்களுக்கு எம்ப்ராய்டரி டிசைன் வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு சாரிலையுமே வேறு வேறு ஒரு டிசைன் பேட்டர்ன் இருக்குது. எல்லாமே ஒரே பேட்டர்ன் ஆஃப் சாரீஸ் கிடையாதுங்க. ரொம்ப யூனிக் கலெக்ஷன்ஸ். ஸோ இவ்வளோ நேரம் எம்ப்ராய்டரி பார்த்தோம் இல்லையா, இப்போ கட் ஒர்க் பார்க்கலாம். இது காட்டுங்க. ஸோ இந்த சாரியில் வந்து உங்களுக்கு கட் ஒர்க் டிசைனோட கொடுத்துருக்காங்க. லைட் வெயிட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த சாரியோட ஓப்பன் வியூ பார்க்கலாம்.
ஸோ இதுதான் முந்தான. ஓகே, சாரியோட அப்படியே ரன்னிங்கில் உங்களுக்கு இந்த டிசைன் ஃபுல்லாமே வரும். காட்டுங்க. ப்ளவுஸ் பார்க்கலாம். ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு இந்த உள்ளே கொடுத்துருக்காங்க பாருங்கள் டிசைன். ஸோ உங்களுக்கு சாரியோட கிளியர் வியூ வேணும் அப்படின்னா நீங்கள் என்கொயரி பண்ணிக்கலாங்க. ஸோ உங்களுக்கு காண்டாக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து நல்லா அதை டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அவங்களோட காண்டாக்ட் நம்பரை நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணி அந்த சாரியோட வியூ கரெக்டாக தெரியிற மாதிரி மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. ஸோ அந்த செக்ஷனில் போய் அந்த சாரீ அவைலபிளாக இருக்கான்னு அவங்க செக் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவாங்க. நீங்கள் சாரீ கலெக்ஷன்ஸை வீட்டில் இருந்தபடியே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து வந்து லைட் ப்ளூ. என்ன ஒர்க் இது?
அப்ளிக்
அப்ளிக் ஒர்க் இருக்கக்கூடிய ஒரு சாரீ கலெக்ஷன் இது. ஸோ ஒவ்வொரு சாரியுமே ரொம்ப யூனிக்காக இருக்குங்க. ஜஸ்ட் ரா சில்க் அப்படின்ட்டு நம்ம அப்படியே போயிட முடியல. ஒவ்வொன்றுலையுமே வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து மைன்யூட் ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. இது அப்ளிக் ஒர்க்குன்னு சொல்கிறாங்க இந்த பேட்டர்ன் பொறுத்த வரைக்கும். ஓகே, இதில் ப்ளவுஸ் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம்.
plain.
Plain blouse வருது. ஓகே, ஒரு சில சாரீஸில் வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டரி ப்ளவுஸில் வருது. ஒரு சில சாரியில் வந்து ப்ளவுஸ் ப்ளைனாக வருது. ஸோ ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம். ரா சில்க் வெரைட்டி. இன்னும் டெய்லி நம்ம வந்து ஒவ்வொரு கலெக்ஷன்ஸாக பார்க்க போகிறோங்க. அதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோஸில் நம்ம பார்க்கலாம். ஸோ ரொம்ப அழகான ஒரு வைப்ரண்ட்டான ஒரு கலர். ஸோ இந்த கலர் நம்ம பார்க்கலாம். இது வந்து முந்தான ஃபுல்லாமே உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகே, சிங்கிள் டோன்டு கலருங்க. ஸோ உங்களுக்கு வந்து டபுள் கலர் காம்பினேஷன்ஸ்லேயும் சாரீஸ் அவைலபிளாக இருக்குது. இப்போ நம்ம பார்த்துருக்குது சிங்கிள் டோன்டு சாரீ ஃபுல்லாமே ஒரே கலரில் வரக்கூடிய ஒரு பேட்டர்ன் ஆஃப் சாரீ. எல்லாமே உங்களுக்கு ரா சில்க் வெரைட்டி தான் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ அடுத்து வைப்ரண்ட்டான ஒரு க்ரீன் பார்க்கலாம். ஸோ க்ரீன் லவர்ஸ்க்கு கண்டிப்பாக இந்த சாரீ ரொம்பவே பிடிக்கும். ஒரு சாலிடான பேக்ரவுண்ட் கொடுத்துட்டு அதுக்கு மேலே ஃபுல்லாமே எம்ப்ராய்டரி பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இதுதான் முந்தான சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த ரன்னிங் எம்ப்ராய்டரி வந்துடும். Okay, blouse. So ப்ளவுஸ்லேயும் உங்களுக்கு மைன்யூட் எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு ஃபங்க்ஷன் வேர் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த மாதிரியான சாரீஸ் ட்ரை பண்ணலாம். இது எல்லாமே நம்ம ஃபங்க்ஷனல் வேர் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ டார்க்கர் ஷேட் வேணாலும் உங்களுக்கு டார்க்கர் ஷேடும் அவைலபிளாக இருக்குது, லைட்டர் ஷேடும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதில் இன்றைக்கி ஒரு சில கலெக்ஷன்ஸ் மட்டும் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இது முந்தான. ஓகே, அங்கங்கே உங்களுக்கு எம்ப்ராய்டரி டிசைன் வந்துடுது. ஸோ மைன்யூட்டாக பாருங்கள், இந்த எம்ப்ராய்டரி டிசைன் வந்து ரொம்ப அழகாக வந்து மைன்யூட்டாக பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் நல்லா திக்கனான மெட்டீரியலாக இருக்குது. சுத்தமாக உங்களுக்கு டிரான்ஸ்பரன்சி இருக்காது. ஸோ நீங்கள் ஃப்ளோட்டிங் மட்டும் வியர் பண்ணிக்கலாம், இல்லை அப்படின்னா நீங்கள் ப்ளீட்ஸ் எடுத்தும் வியர் பண்ணிக்கலாம். இது முந்தான. ப்ளவுஸ் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஸோ ப்ளவுஸ் பாருங்கள், இது ப்ளவுஸோட டிசைன். ஓகே, ஸோ அடுத்த அழகான ஒரு டிஸ்டம்பர் க்ரீன் பார்க்கலாம். ஸோ ராமர் பச்சை, இதுதான் முந்தான. ஓகே, சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த ரன்னிங் எம்ப்ராய்டரி வந்துடும். ப்ளவுஸ் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். இதுதான் ப்ளவுஸ். ஓகே, ஸோ அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நிறையா பேட்டர்ன் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக காத்துட்ருக்கு. காட்டுங்க, லைட் கலர், இந்த மைல்டு கலர் இது காட்டுங்க. ஸோ இந்த மைல்டு ஷேட் சாரீ வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு இங்கே அவைலபிளாக இருக்குது. டார்க்கர் ஷேடும் இருக்குது. எக்கச்சக்கமான அவைலபிலிட்டிஸ் இருக்குங்க. சாரீஸ் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து கடல் மாதிரி அடுக்கி வச்சுருக்காங்கன்னு சொல்லலாம். அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு டெய்லி நம்ம வந்து புது புது அப்டேட்ஸ் வந்து போட போகிறோம். இந்த சாரியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா ஜரியும் வந்துடுது பாருங்கள். இது வந்து எம்ப்ராய்டரிலே வந்து பிங்க் காப்பர் ஜரி மாதிரி, blue zari, அதுக்கப்புறம் இது வந்து எம்ப்ராய்டரியிலே த்ரெட் எம்ப்ராய்டரி.
Pink, blue zari, pink zari, thread.
ஸோ எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. ஓகே, ஸோ எல்லா வகையான கலெக்ஷன்ஸுமே இன்றைக்கி வந்து நம்ம பார்த்துருக்கோம். ஜஸ்ட்டு வந்து ரா சில்கில் எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது பாருங்கள். ஸோ அடுத்த கிரே பார்க்கலாம். ரொம்ப சட்டிலாக வேணும்னா நீங்கள் இந்த மாதிரி எடுக்கலாங்க. ஸோ சாரியோட ஃபுல் வியூ இதுதான். Okay, so grey embroidery saree ஃபுல்லாமே கொடுத்துருக்காங்க. ஓகே, ப்ளவுஸ் காட்டுங்க. இதுதான் ப்ளவுஸ். ஓகே, இன்றைக்கி நம்ம ஃபேன்சியான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கோம். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் சில்க் கலெக்ஷன்ஸ் நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. டசர்லேருந்து பட்டு கலெக்ஷன்ஸ்லேருந்து எல்லாமே இருக்குது. ஸோ டெய்லி நம்ம ஒவ்வொரு கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அடுத்து வந்து இப்போ நம்ம பார்த்த சாரிலே வந்து இது pink shaded with lavender base மாதிரி உங்களுக்கு அந்த எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லாமே அந்த எம்ப்ராய்டரி டிசைன் வந்துடுது. ஓகே, ப்ளவுஸு. ஸோ இதுதான் ப்ளவுஸ் டிசைன். ஓகே, காட்டுங்க. ஸோ அடுத்த கலர் பார்க்கலாம். ஸோ ஆனியன் கலர் பேக்ரவுண்டில் வித் க்ரீன் எம்ப்ராய்டரியில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு அந்த டபுள் கலர் பேஸில் வந்துடுது பாருங்கள். ஏன்னா வந்து ஆனியன் கலர் பேக்ரவுண்டில் அதே கலரில் எம்ப்ராய்டரி கொடுக்காம Contrast கலரில் உங்களுக்கு எம்ப்ராய்டரி க்ரீனில் கொடுத்துருக்காங்க.
Green. இதுவுமே கட் ஒர்க் தான்.
இதுவுமே கட் ஒர்க் தான். ஓகே, ப்ளவுஸ் காட்டுங்க. ஸோ இந்த சாரியில் வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் பேட்டர்ன் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால தான் எல்லா சாரியுமே யூனிக்கான ஒரு பேட்டர்னே சொல்லலாம். ஒரு சாரி மாதிரியே அடுத்த சாரி இல்லை, ரொம்பவே யூனிக்கான கலெக்ஷன்ஸாக இருக்குது.
ஸோ அடுத்து லாஸ்ட் அண்ட் ஃபைனல் சாரீ பார்க்கலாம். அடுத்து பார்க்குறது நம்ம கட் ஒர்க் கலெக்ஷன். இதில் எல்லாத்துலேயுமே கலர்ஸ் அதிகமாக இருக்குங்க. ஸோ எல்லாத்தையுமே நம்ம ஒரே வீடியோவில் காட்ட முடியாது. ரா சில்க்லேயே பாருங்கள், இன்றைக்கி அவ்வளோ அவைலபிலிட்டிஸ் நம்ம காமிச்சிருக்கோம். ஸோ இது வந்து முந்தான அப்படியே ரன்னிங் உங்களுக்கு இந்த எம்ப்ராய்டரி கட் ஒர்க் தான் சாரீ ஃபுல்லாமே வரும். ப்ளவுஸ் காட்டுங்க. ப்ளவுஸ். ஸோ ப்ளவுஸோட டிசைன் இது. ஓகே, ஸோ இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இன்னொரு வீடியோவில் ஒரு புது அப்டேட்ஸ், புது கலெக்ஷன்ஸோட உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.